வணக்கம், என் பெயர் மதன்.
நான்
நான் தமிழாசிரியருக்கு அசிஸ்டண்ட்டாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எனது தமிழாசிரியர் இங்கே ஒரே லைனில் முடித்து விட்டார். இந்த ஒரு லைனில் வரும் லாஜிக்கை தான் நீங்கள் எப்படி வேணாலும் போடலாம். நீங்கள் எப்படி வேணாலும் போடலாம், ஆனால் கம்ப்யூட்டருக்கு புரிந்தால் போதும். புரியலினால் இந்த பக்கம் எரர் எரர் என்று அடிப்பார். ஸோ நாமல் மூமெண்ட்டுக்கான லாஜிக்கை பார்க்கின்றோம்.
ஓ ம்.
எனக்கு தமிழ் வராது வராது
தமிழ் பரவாயில்ல சார், தமிழ் நீங்கள் நல்ல வாழும், நீங்கள் எதுவும் பண்ணி விட்டுறாதீங்க சார்.
சேவ் பண்ணிவிட்டு ஒரு சீனை நீட்டாக போடுவோம். வாழ்க ஸ்பெல்லிங் தப்பாக போடுவேன். இப்போது வாழ்க தானே
இசட்ஹெச்ஏ
சரி, ஓகே. ம் அது தங்கிலீஷு. தங்கிலீஷ் முறையில் நம்ம மூமெண்ட்டு தர தருவோம். கேப்சியூல்
சார். ஆ
கேமரா முன்னாடி கேப்சியூல் பர்ஃபெக்ட்.
எதுக்கே மூணு எவ்வளோ சொல்லிட்டு
அதுக்கும் போய் பிளேன் அடிச்சு விட்ருவோம். இந்த லெக்சரை என்னை ஒரு மணி நேரம் இழுக்க சொல்லி சொல்லியிருந்தார்கள். நானும் முடிந்த அளவுக்கு இழுக்க பார்க்கின்றேன்.
இல்லை இல்லை அப்படியெல்லாம்
அடிவாரத்தில் வைத்துவிட்டு பெரிது பண்ணிவிட்டு தமிழ்
சார். கொஞ்சம் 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 அதை கடந்து சேடா வருதா என்று பார்த்துவிட்டு
தன் நிழல்களையே
தூக்கி போட்டு வேறு சிஸ்டம் வாங்கிக்க.
மெட்டீரியல்
எவ்வளோ பெரிய சிஸ்டம்
தயவு செஞ்சு ஃப்ளோவை கெடுக்க வேண்டாம் என்று தயவு தயவு கேட்டு
ஒரு சில மறந்து பார்க்கலனாலும் மொத்தமும் வராது. எதுக்கு பாருங்க பார்த்தீங்களா, இது அது அப்படி தான் பண்ணும்.
ரைட் கிளிக்கு. இதை பாருங்கள், இதை பாருங்கள், க்ரியேட்டு.
நம்மளோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸு உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் அது ஒர்க் ஆகாது.
ஒன்றே எனக்கு தெரியலன்னு இப்போ டைலாக் பண்ணுவார். ரைட் கிளிக் க்ரியேட்டு மெட்டீரியல் போகணும். மெட்டீரியலில் கிரவுண்டு அழகு பார்ப்பதுக்கு பிடித்து
ம் சிவப்பு நிற, செந்நிற, பச்சை நிற வண்ணத்தை போட்டு
பச்சை ஓகே. நான் எனக்கு நல்ல வேலை தெரியாது. ஓகே ரைட்டு.
இப்பொழுது பச்சை பசை என்று ஆகிறது.
ஆமாம், இப்போது நகர வேண்டும்.
எல்லாம் பச்சை பச்சையாக இருக்கிறது.
நகர்றதுக்கு நகர்த்த சொல்லி அவனிடம் பேச வேண்டும்.
ஒரு கோ ஒரு கோடு வரைய வேண்டும்.
மூமெண்ட்
மூமெண்டா? ஓ மூமெண்டா?
மூமெண்ட் கொடுக்கற மூமெண்ட் கொடுத்தா மூமெண்ட் ஆகும். அதுக்கு அந்த மாதிரி பேர் வைக்கணும் எப்பவுமே.
நகர்தல் நகர்தல்
அந்த பேரை பார்த்தாலே புரிகிற மாதிரி இருக்கணும் நாலு பேருக்கு.
நகர்தல் என்றால் நகரும்.
நகரில் எழுதுவேன், எனக்கு தங்கிலீஷ் வராது. ஸோ நம்ம வந்து ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் செட்டிங்ஸில் இன்புட் மேனேஜரில் இங்கே நீட்டாக ஹரிசான்டல் வெர்டிகல் யூஸ் கொடுத்துருக்கேன்.
ம் ம்
அதை யூஸ் பண்ண தெரியணும். அதில் வந்து ஆக்சஸ்ன்னு நான் சொல்லியிருக்கேன். இது நீங்கள் பிரிண்ட் பண்ணி பார்த்துருக்கீங்க, அந்த ஐடியா உங்களுக்கு கிடைக்கும்.
ம் ம் இது எனக்கு இது எனக்கு
Minus one zero plus one அந்த மாதிரி அது ஆக்சஸாக இருக்கும்.
ம் ம் ம்
அது வந்து ஆல்ரெடி இந்த ஸ்கிரிப்டில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது எப்படி இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம்னா இந்த இடத்துல இருக்குது.
ம் ஆமாம், ஹரிசாண்டலுக்கு பதிலாக.
ஆமாம், நம்ம இங்கே ஸ்பேஸ் எல்லாம் விட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. இந்த கன்ஜஸ்டடாக தெரியுதுன்னா.
ஓ ஓகே.
இன்ஃபேக்ட் நீங்கள் இதே லைனை இப்படி கூட எழுதலாம்,
ம்
எரரே வராது. நான் சேவ் பண்ணிட்டேன். ஓ,
ஓ
ஸ்கிரிப்டை டெலிட் பண்ணிட்டேனா? இல்லை இல்லை இல்லை. ஓகே, எதுக்கும் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஒரு தடவை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணுறேன்.
ப்ளே.
ஆ, இப்போ நான் வந்து இங்கே மாற்றினது தெரியும் இங்கே. ஆனால் எரர் வரல.
ம்
ஏன் எரர் வரல?
ஏன்னா கேப்பில் தான் இருக்குது. இல்லை அதுக்கு இடையில எதுவும் எந்த ஃபங்க்ஷன்ஸும் வரல, அதுக்கு இடையில எதுவும் க்ளோஸ் ப்ராக்கெட்டும் வரல.
கரெக்ட். இதுதான் மனுஷனுங்களுக்கும் மிஷினுக்கும் இருக்கிற வித்தியாசம். அவன் பேச்சு அவன் ரூல்ஸ் தான் அவனுக்கு. நடுவில் நம்ம என்ன பண்ணாலும் அவனுக்கு தெரியாது, கண்டுக்க மாட்டான், கவலை இல்லை. நமக்கு இப்படி வச்சா என்னடா இது, இவன் கேப் இருக்குது, வேறு ஏதோ லாஜிக் இருக்குமோ, ஏதோ அர்த்தம் இருக்கும்னு யோசிப்போம்.
ஆ ஆ
இவனுக்கு அதெல்லாம் கிடையாது. ப்ராக்கெட் போட்டியா, ஃபுல் ஸ்டாப் வச்சியா, அப்போ தான் லைன் முடியுது. நீ தூக்கி பத்தாவது இடத்துல வச்சாலும் ஃபுல் ஸ்டாப் ஃபுல் ஸ்டாப் தான் அவனுக்கு.
ஓகே ஓகே.
ஸோ அது அவங்ககிட்ட பேச கற்றுக்கணுன்னா இதுதான் புரிஞ்சுக்கணும். இதை கூப்பிட்றாரு, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பேசுகின்றேன். ஸோ ஹரிசான்டல் வர்டிக்கல் யூஸ் பண்ண தெரியணும். அது வந்து நமக்கு
Sir code first line code
இவனோட position டிரான்ஸ்ஃபார்மில் இங்கே போடணும். நான் இதை வந்து ஒரு தடவை பெயிண்ட்லேயும் காமிச்சிக்கிறேன், தயவு செஞ்சு.
X Y Z. ம்
டிஸ்பிளே கேப்சர் தானே? ஆமாம்.
ம் ம்
ஸோ கேம் ஆப்ஜெக்ட் இருக்குது. கேம் ஆப்ஜெக்ட் எதுனா எல்லாமே இந்த மெடிக்கல் டேர்ம் டெக்னிக்கல் டேர்ம் மட்டும் அது கேம் ஆப்ஜெக்ட்டு.
ம்
அதில் வந்து காம்பனண்ட்டு கழட்டிக்கலாம், மாட்டிக்கலாம். ஒரு காம்பனண்ட் கொடுத்தோன்னா அது அப்படியே ஒட்டிக்கும், கழட்டிக்கலாம்.
கேம் ஆப்ஜெக்ட்னா எல்லா இதில் இருக்க எல்லாமே கேம் ஆப்ஜெக்ட் தானே,
இங்கே மேலே வர்றது எல்லாமே கேம் ஆப்ஜெக்ட் தான், கேம் ஆப்ஜெக்ட்.
ஹைராக்கியில் இருக்கிற எல்லாமே.
அதில் வந்து இந்த காம்பனண்ட் ஒன்று லேயராட்டா நோடாட்டா
சார் இப்போது தியரியாக கேம் ஆப்ஜெக்ட்னு சொல்லணும்னா
தீரியே அதாங்க மொக்கையாக இருக்குல்ல, ஆனால் அதுதான் அப்படி கொடுத்துருக்கான்.
ஹைரா ஹைராக்கியில் இருக்கிற
Game object Unity docs, Unity documentation போகிறோம்.
என்ன இது கொடுத்து யூனிட்டி டாக்ஸ்ன்னு போட்டால் அதுக்கு பற்றின டாக்குமெண்ட் வந்துடும் சார்.
ஆமாம், இன்ஃபேக்ட் யூனிட்டி டாக்ஸ் பார்க்கணுன்னா அதை விட சிம்பிளாக இங்கே இருக்குன்னா இது இருக்கா, இது ஒவ்வொன்றும் அதோட டாக்கை பற்றி மெஷ் ஃபில்டர் என்னென்னு படிக்கணுன்னா இங்கே கிளிக் பண்ணேன்னா டாக்ஸ்குள்ளே போய் அவன் அவனோட இங்கிலீஷில் பு புரிகிற மாதிரி போட்டிருப்பான்.
ம் ஆ ஆ ஆ ஆ okay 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 got it. அந்த
அது என்ன பண்ணுதுன்னு முடிஞ்ச அளவுக்கு சொல்லுவான். அது அவனுங்க கம்பெனி பாலிசி.
ம்
புதுசாக வேலைக்கு செய்கிறவனே இதை பார்த்து தான் புரிஞ்சுப்பான். நமக்கு வந்துட்டு
அவ்வளோ இந்த மாதிரி தான்
இங்கேயே கேம் ஆப்ஜெக்ட்னு அடிப்போம்.
டைப்பிங் ஸ்பெஷலிஸ்டா சார்?
எப்படி இங்கே கேம் ஆப்ஜெக்ட் இருக்கா?
Ah game object represents anything which can exist in scene. இதுதான், இது ஒரு பெரிய விஷயமா கொடுத்துருக்கான். இதுதான் தியரி, இவ்வளோதான் theory.
Repress represents anything which can exist in the scene. சீனுக்கு வெளியே இருக்கிறது, இல்லை சீனுக்குள்ளே இருக்கிற
சீன்குள்ளே இருக்கிறது எதெல்லாம் சீன்குள்ளே போட முடியுமோ அதெல்லாம் ஒரு கேம் ஆப்ஜெக்ட்.
அவ்வளோதானா?
எப்படி சொல்லியிருக்கான் பாருங்க, ரொம்ப பெரிய இதாட்டா. ஆனால் அதுதான் இருக்குது.
அது கீழே இருக்கிறதே அதை அதை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அது உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, ஆனால் அந்த வார்த்தைகள் தெரியாது, அவ்வளோதான்.
சரி, நான் got it sir.
So mesh filter, mesh render, mesh collider, இதெல்லாம் காம்பனன்ட்ஸு. இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு பர்பஸு, கழட்டிக்கலாம் மாட்டிக்கலாம். அதான் அது அந்த ஒரு ஐடியா வச்சு தான் யூனிட்டியே பொழப்பு ஓடிட்டுருக்குது.
ம் ம்
காம்பனன்ட்ஸ் கழட்டிக்கலாம் மாட்டிக்கலாம், ஒவ்வொரு காம்பனன்ட் ஒரு வேலை பார்க்குது.
ம்
அந்த காம்பனண்ட்டு செய்யாத வேலையை நம்ம ஸ்கிரிப்ட் கொடுத்து செய்கிறோம்.
ஓ ஓகே ஓகே. ஒரு வேளை நம்ம ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு அது காம்பனண்ட்டாக கூட மாற்றிக்கலாம். ஆக்சுவலாக நம்ம ஸ்கிரிப்ட் தான் ஒரு காம்பனண்ட். ஓகேவா சார்?
இப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு.
ஓகே.
அதை வாயில் விட் வாயை விட்டு சொல்லி பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. நான் ஸ்கிரிப்டை செஞ்சுட்டேன், அது போட்டால் காம்பனண்ட்டாக மாறிடுச்சா.
ம் ம்
இப்போ இவன் மெஷ் கொலைடர் கொலைடர் மட்டும்தான் செய்வான். ஆனால் இவன் நான் சொல்கிறதெல்லாம் செய்வான், ஆனால் சொல்ல தெரியும்.
சரி, தெரியும்.
ஸோ நான் ஒரு காம்பனண்ட் மட்டும் கழட்டவே முடியாது எப்பவுமே.
ட்ரான்ஸ்ஃபார்ம்.
ட்ரான்ஸ்ஃபார்ம் இவர் மட்டும் கொஞ்சம் ஸ்பெஷலு, மற்ற எல்லாருமே கழட்டிக்கலாம் மாட்டிக்கலாம்.
ம்
இப்போது
ட்ரான்ஸ்ஃபார்ம் இல்லாமல் எதுவுமே இருக்காது இல்லைனா.
இது ஆமாம், பொசிஷன் ரொட்டேஷன் ஸ்கேலு. அதே மாதிரி நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணோன்னா, இவன் வந்து இவனோட மேனேஜர் மாதிரி ஆயிடுவான்.
ம்
இவன்கிட்ட இப்போ ஃபிசிக்ஸ் ரிஜிட் பாடி இருக்குல்ல,
ம் ரிஜிட் பாடி நான் அதிகமாக
இப்போது இந்த ரிஜிட் பாடி வந்துட்டு நம்ம என்ன நினைப்போம், சரி இவங்கிட்ட ரிஜிட் பாடி இருக்குன்னா நம்ம இவங்கிட்டே பேசிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். அப்படியெல்லாம் கிடையாது. மறுபடியும் இவனோட ரிஜிட் பாடிக்கிட்ட தான் பேசணும். அவன் கம்பெனியில் அவனுக்கு வேலை செய்கிறான்ல, அவங்ககிட்ட தான் பேசுவோம்.
புரியல சார். ரிஜிட் பாடி.
நம்ம ஒரு கம்பெனிக்கு போகிறோம்.
ம்
அந்த கம்பெனியில் வந்துட்டு நமக்கு ஒரு நீடு வேணும்னு வைங்களேன். போனோன்னே யார்கிட்ட மீட் பண்ணுவோம்?
ரிசப்ஷனிஸ்ட்.
கரெக்டு. அந்த மாதிரி தான் ஃபிசிக்ஸ் வேலையாக இவங்ககிட்ட போனோம்னா நம்ம ரிஜிட் பாடி தான் மீட் பண்ணுவோம். மார்னிங்.
ரிஜிட் பாடி கிட்ட போயிட்டு தான் கேம் ஆப்ஜெக்ட் கிட்ட போகணும்.
ஆமாம், அந்த மாதிரி ஒவ்வொருத்தன் ரிசப்ஷனிஸ்ட் மாதிரி இருக்கான், அவன் அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கிறான். கடைசியில் இந்த இவங்கிட்ட தான் போய் பேசணும்.
S collider.
இல்லை, இப்போ இடிக்கிற விஷயம் கொலைடுற விஷயம்னா இவங்ககிட்ட தான் பேசி ஆகணும்.
S collider. ம் ம் கடைசியாக அங்கே தான் ஃபைல் வரும்.
ஏன்னா இவங்ககிட்ட தான் பேசணும். ம் அந்த மாதிரி தான் பொசிஷன் ரொட்டேஷன் ஸ்கேல்னால் எவன்கிட்ட பேசி ஆகணும்.
ட்ரான்ஸ்ஃபார்ம்.
அதுதான் நம்ம பேசுகிறோம். அதனால தான் நம்ம இங்கே அடிக்கிறோம்.
Transform dot position.
இவங்கிட்ட தான் இத்தனை வேலையும் பண்ணி கொடுக்குறோம் அவனுக்கு.
Sir delete பண்ணுங்க சார், அதை டெலிட் பண்ணுங்க சார். மனப்பாடமாக பண்ணுங்க. ஃபுல்லாக டெலிட் பண்ணுங்க.
டெலீட்டா?
டெலிட் அந்த லைனை டெலிட் எழுத.
இல்லை, நம்ம புதுசாகவே ஸ்கிரிப்ட் எழுத போகிறோம்.
ஓகே
நம்மகிட்ட மூமெண்ட்டுன்னு இருக்கு. பட் நான் அந்த கான்செப்டே சொல்லிட்டுக்கிறேன் உங்ககிட்ட.
ஓகே ஓகே ம் ம் புரியுது.
இவங்கிட்ட தான் பேசி ஆகணும். ஸோ நமக்கு வந்து இந்த நேரம் வேலை முடியணுங்கிறதுக்காக.
இல்லை, இப்போ நம்மளோட கான்செப்ட் என்னென்னா நகர்த்தணும். அது நகர்த்துறதா இருந்தாவே ட்ரான்ஸ்ஃபார்ம்குள்ளே தான் நம்ம போக முடியும்.
ஆமாம்,
ஓகே,
ட்ரான்ஸ்ஃபார்ம். ஸோ நம்ம அவங்ககிட்ட போய் தான் இப்படி பேசி ஆகணும். அது பேசுறதுக்கு தான் நம்ம வந்து ஸ்கிரிப்டு கொடுத்துக்கிறோம். இப்போது இன்னொரு சின்ன டீட்டெயில் இருக்குது, அதுதான் நம்ம ஸ்கிரிப்டை மாற்றிக்கிட்டே இருக்குது. என்னென்னா, இந்த ஸ்கிரிப்ட் இதுலேயே அட்டாச் ஆனால் ரெண்டும் ஒரே கேம் ஆப்ஜெக்டில் இருந்தால் இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம்னு டைப் பண்ணாலே வந்துடும்.
ரெண்டும் ஒரே கேம் ஆப்ஜெக்டில் இருந்தாவா?
ஆமாம்,
ஸ்கிரிப்டும் அந்த
கேப்சியூலுங்கிறது என்ன?
அந்த ஆப்ஜெக்ட், அதாவது பிளேயர்
ஆப்ஜெக்ட்டுன்னு சொல்லக்கூடாது, என்ன சொல் யூனிட்டியில்.
கேம் ஆப்ஜெக்ட்.
ஸோ கேம் ஆப்ஜெக்ட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்கிரிப்டாக இருந்தால் இதுவும் இருக்குது, ட்ரான்ஸ்ஃபார்மும் இருக்குன்னா ஈஸியாக பேசிக்கும்.
ம் கேம் ஆப்ஜெக்ட். ம் ம் ஓ, கன்ஃபியூஸ் ஆகாதா சார்?
நான் பப்ளிக்கே போட தேவையில்ல,
ஓகே, இல்லை கன்ஃபியூஸ் ஆகாதா? ஏன்னா நம்ம இதில் ஒன்று கொடுத்துருக்கோம் ட்ரான்ஸ்ஃபார்மு,
வேறு இதில் கொடுத்துருக்கோம்.
அது அதுக்கிட்டே ஆல்ரெடி ஒன்று இருக்குது.
அதுதான் சொல்கிறேன், இது இவன் இவங்கிட்ட பேசுவான்.
ஓ, இது ஓகே ஓகே ஓகே, ஒரே வீட்டுக்குள்ளே
ஒரே கரெக்ட், ஒரே இதுக்குள்ளே இருந்தால் அவனுங்க ஈஸியாக பேசிப்பானுங்க.
ஓகே ஈஸியாக பேசிக்கலாம்.
நம்ம வந்து ஒரே இது இருக்கும்போது மட்டும்தான் இந்த மாதிரி ட்ரான்ஸ்ஃபார்ம்னு அடித்தா வரும்.
ம்
வேறு ஒருத்தனோட ட்ரான்ஸ்ஃபார்ம் பிடிக்கணுன்னாலே பெரிய பிரச்சனை.
சொல்லுங்க.
ம் ம் ம்
நான் வந்து உங்களுக்கு வேறு ஒருத்தன் ட்ரான்ஸ்ஃபார்ம் தான் பார்க்குறேன்.
ஐ
ஸோ இன்னொரு கேம் ஆப்ஜெக்ட்டு
ம்
எது?
அவனுக்கு இருக்கிற ஸ்கிரிப்டு அடிக்கிற மாதிரி தான் பார்க்குறேன். அது நீங்கள் ஒரு தடவை பாருங்கள், அப்போது இன்னும் ஈஸியாக புரியும்.
எஸ் டூவா?
ஸோ இப்போது அதுக்காகவே நான் என்ன பண்ணுறேன், பிளேயர் இதில் ஸ்கிரிப்ட் போடலை, நான் வந்து கேமராவில் சும்மா போட போகிறேன்.
ஆமாம். அந்த ஆப்பை மேலே இருக்கும்ல,
போட்டுட்டேன். எப்படி ஃபஸ்ட்டு
அதுதான் கொடுத்தோம்.
இ இவனும் இவனும் தனியாக இருக்கான், இவனும் இவனும் தனியாக இருக்கான், கரெக்டாக?
ரெண்டு ஆப்ஜெக்டையும் செலக்ட் பண்ணிட்டு அதான் கொடுத்தோம்.
ம்
இவனுங்க ரெண்டு பேரும் எப்படி பேசிப்பாங்கங்கிறது காட்டுறேன்.
எங்கே இருக்கீங்க?
ஸ்கிரிப்ட் எப்படி எல்லார் கூடயும் பேசுங்கிறத காட்டுறேன். ஸ்கிரிப்ட் எப்படி எல்லார் கூடயும் பேசும்னா,
இல்லைங்க இல்லைங்க, எங்கே சரி ஓப்பன் பண்ண மேலே இருக்குமா சார்?
அது என்னன்னு சொன்னால் போதும், கனெக்ட் பண்ணுறதுக்கு இடம் கொடுத்துருவான்.
மேலே தான் இருக்கும்.
பப்ளிக்கு
ரெண்டு அந்த ஷேப்பையும் டெக்ஸ்டையும் செலக்ட் பண்ணுங்க.
பப்ளிக்கு.
கேம் ஆப்ஜெக்ட் தான் அது நம்ம எடுக்கிறோம்.
ம்
இல்லை நாம் அந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் எடுக்கிறோன்னா ட்ரான்ஸ்ஃபார்ம்னு எடுத்துக்கலாம்.
செலக்ட் பண்ணிங்கன்னா மேலேயே ப்ராப்பர்ட்டிஸில் காட்டும்.
இதுதான் டேட்டா டைப்போட மேஜிக்கு. அது என்ன வேணும்னு எழுதுனீங்கன்னா அது சொல்லும். பப்ளிக் ட்ரான்ஸ்ஃபார்ம்
பப்ளிக்கு பப்ளிக்கு ப்ரைவேட்டுன்னு போட்டு இது பண்ணணுமா, இல்லை சும்மாவே வாய்டு?
ஆ, ஒரே நிமிஷம்.
பப்ளிக் தான் ஒர்க் ஆகும் கனெக்ட் பண்ணுறதுக்கு.
ஓகே.
ஓகேவா? ஸோ நான் இங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம்னு போட்டால் ட்ரான்ஸ்ஃபார்ம் வந்துச்சு. கேம் ஆப்ஜெக்ட்னு போட்டால் கேம் ஆப்ஜெக்ட்னு வரும்.
ஓகே.
இதுக்கு பேர் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நான் என்ன வச்சுக்கிறேன், பிளேயரோட ட்ரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னு
Transform
பிளேயரோட ட்ரான்ஸ்ஃபார்ம்னு பேர் வச்சுக்கிறேன். பார்த்தோன்னே நாலு பேருக்கு புரியணுங்கிறக்காக. ம் பிளேயர் ட்ரான்ஸ்ஃபார்ம்னு வந்துருச்சு.
transform okay.
Gap விட்டால் வருமா? எரர் வருமா? அவன் எரர் வருது. ஓகே, அதுக்கு தான் என்ன பண்ணிப்போம், கேப் போடுறதுக்கு இதை பிடிச்சி கேப்ஸாக போடுவோம்.
ஓ,
அவனே புரிஞ்சு ஒதுங்கிப்பான்.
அது வந்து வாவ், ஓகே. கேமரா சார் இது?
ஆமாம், ஆனால்
கேமல் கேஸ். இன்னொரு கேஸ் என்ன சொன்னீங்க? Focal case, Pascal Pascal case.
Pascal case. So இந்த பேரண்ட்டோட எடுத்து போட்டோன்னா அதோட ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆயிரும். கால் வருது,
Ah.
இங்கே பாஸு.